இந்த மயிலாடுகாடு அந்த
அது இருக்கட்டும் சார், அதுக்கு டைம் கொடுப்போம் சார். மற்றது
இந்த விஜயரங்கநாதபுரம் அந்த வந்து மேய்ச்சல் தர புறம்போக்குன்னு இருக்குது. அது வந்து இவங்க தான் எடுக்கணும் ஆக்கிரமிப்பு. யார்? கால்நடைத்துறை.
அகற்றணும் ஒத்துக்குவோம். நீங்கள் எதுக்கு போய் அந்த கள்ளக்கொள்ளையை அகற்றுனீங்க? நீங்கள் கால்நடைத்துறை எடுக்க வேண்டிய இடத்த நீங்கள் ஏன் போய் எடுத்தீங்க? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எடுக்கிறதுக்கு?
தாசில்தார் என்னை அனுப்பிச்சு விட்டாரு. நான்
அப்ப கோர்ட் ஆர்டருக்கு மட்டும் தாசில்தார் அனுப்ப மாட்டாரா?
அதாவது சார்,
ஹைகோர்ட் ஜட்ஜியோட அவர் பெரிய ஆள் கிடையாது.
அதாவது சார், ஒரு மைனாரிட்டி சமூகம் வந்து இங்கே இருக்காங்க. இல்லை சார், பப்ளிக்ல இருந்தால் நல்லா இருக்கும்.
ரோட்ல நின்று உள்ளுக்குள்ள வாங்க.
அதை மட்டும் சொல்லுங்க. அப்ப நீங்க அது பார்க்க கூட உங்களுக்கு நேரம் இல்லை. அப்புறம் எப்படி சார் லெட்டர் கொடுத்தீங்க?
அளந்து தான்.
இல்ல சார், ஆக்கிரமிப்பு எடுக்க நாங்க இல்ல லெட்டர் வச்சிருக்கோம்னு சொல்றீங்க. எத்தனை வாரத்துல அதை அகற்றணுங்கிறதை நீங்க
நாலு பேர் வாங்க,
வாங்க, உள்ளுக்குள்ள வாங்க.
தாசில்தார் எங்கள்கிட்ட சொல்ல மாட்டாரு. யார் சொன்னா நீங்க கேட்பீங்க? அதையாவது ஓப்பனா சொல்லுங்க. பப்ளிக் தான் இருக்கோம். யார் சொன்னா கேட்பீங்க?
அவங்க பேரில் போட்டு தான் நாங்கள் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மொத்த இடத்தையும் எடுக்க சொல்லி. அதனால என்ன எதுக்கு நீ பண்ணுறீங்கன்னு சொல்லி
ஒரு 4 டேஸ் எங்களுக்கு டைம் கொடுங்க. ஒரு 4 டேஸ் டைம் கொடுங்க. நான் கண்டிப்பாக செய்யறேன்.
5 நாள் ஆச்சு சார், ஓடி உங்களுக்கு ஏதாச்சும் எங்களையும்
ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிறேன்னு சொல்லுங்க. எடுத்து தரோம்னு சொன்னாங்க. ஒண்ணு கூட செய்யல.
இது சம்பந்தமா 10ஆம் தேதி
நீங்க ஒரு அளவீடு வந்து பண்ணீங்க, சர்வே கல்லை காணும். அளந்ததுக்கு சர்வே கல் வைக்கிறதா வைக்கிறதா சார்? எங்க கவர்மெண்ட் இடங்கிறதுக்கு சர்வே கல் வைக்கிறதா வைக்கிறதா?
நாங்களே எடுத்துறோம். இங்கே போய் அந்த
நீங்க வந்து இதெல்லாம் பண்ணாங்க, நான் கோஆபரேட் பண்றேன்.
உங்களை வந்து வந்துச்சு, நான் போய் அழிச்சேன் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம கொடுத்தது கம்ப்ளைண்ட்,
அதாவது சார், நான் சொல்கிறேன், நான் இந்த மாதிரி வந்து நான் மாநில தலைவர் பேசுறேன்னு ஒரு என்ன சொல்கிறேன், உங்களுக்கு என் நம்பர் உங்களுக்கு எப்படிங்க கிடைக்கும்?
அதுக்கு அரசு வந்து துணை விவசாயம் பண்ண எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
கோச்சிக்காதீங்க. அந்த ஆர்டரை காமிங்க, உத்தரவு போட்டு ஆர்டரை காமிங்க. வாய்மொழி செல்லுமா? வாய்மொழி செல்லுமா சார் இந்த காலத்துல? சும்மா சொல்லாதீங்க.
எனக்கு உத்தரவெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
வாய்மொழியை நீங்க நிறைவேற்றுறீங்க, கோர்ட்டு உத்தரவை நிறைவேற்ற மாட்டீங்களா?
நீங்களும் ஒரு தாசில்தார் வந்து
இவங்க பட்டிருப்பாங்க, அதை யோசிச்சு பாருங்க. அதை வாங்கி போட்டுட்டு நீங்க வாடகை உட்காந்துருக்கீங்க. கேட்டா அங்கே லெட்டர் எடுத்தோம், இங்கே லெட்டர் எடுத்தோம்.
எல்லாமே அழிக்கிறது. அதுக்கு உத்தரவு இவர் எப்படி கொடுத்தார்?
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 வட்டாட்சியரை கண்டிக்கின்றோம், வட்டாட்சியரை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு. மதிக்கலையே, மதிக்கலையே. கோர்ட்டு உத்தரவை மதிக்கலையே. திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திராணியற்ற திமுக அரசே, வெளியேறு, வெளியேறு. திராவிடக்காரங்களுடைய கையாளாக இருக்கக்கூடிய இந்த வெற்றி அடையும் வரை நாம் பாஜகவும் அந்த வெற்றிகர இப்போ சமீபத்துல ஒரு கிறிஸ்டின் ஒரு வீட்டுல ஒரு கிறிஸ்டின் ஆலயத்தை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அலுவலகம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்தே மாதரம்.